வீடியோ பார்க்க வந்த அனைவருக்கும் வணக்கங்க. நேற்று வந்து அப்பாவுங்க மாடு வாங்க போயிருக்காங்கன்னு சொன்னேங்க. அதே மாதிரி அப்பாங்க வந்து மாடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. நேற்று நைட்டு வந்து தம்பி தாங்க வந்து இறக்கி விட்டு போனாங்க. இருட்டாயிட்டனால வீடியோ தர முடியலங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்க மாடுக வந்து சென மாடுக, இளங்கறவை இல்லாமல் பூரா வத்துக்கறவை மாடு தாங்க நம்மகிட்ட இருக்குது. அதனால நம்ம பால் வருமானம் வந்து கம்மியாயிடுச்சுங்க. இப்போ இந்த சமயத்தில் ஒரு ரெண்டு மூணு மாடு வாங்கிட்டோம்னா இப்போ நம்ம வீட்டில் இருக்க மாடுகள் வந்து கன்று இணையில் இந்த மாடுகள் வந்து வத்துக்கறவை ஆயிருங்க. அப்போ ஆவரேஜாக நமக்கு வந்து பால் வருமானம் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குங்க. இப்போ நம்ம மாட்டு பண்ணையில் நான் வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெகுலராக ஆவரேஜாக சென மாடு வத்து மாடு எல்லாமே சேர்த்து ஆவரேஜாக வந்து எழுபது லிட்டர் பால் வருமானம் வந்துக்கிட்டே இருக்க மாதிரி தாங்க என்னோடய மாட்டு பண்ணையை வந்து நான் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம ரொம்பயுமே பதினஞ்சு இது மாதிரி போக முடியாதுங்க. நம்ம வந்து இன்டகிரேட்டிங் ஃபார்முங்க. அதனால கொஞ்ச நேரம் தாங்க இதுக்கு வேலை செய்ய முடியும். மற்ற வேலையும் விவசாய வேலைகள் இருக்குது. மற்ற வேலை இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு பத்து மாடுகள் நம்மகிட்ட போதுமானதாக ரெடி பண்ணிட்டுங்க. நம்ம ஆவரேஜாக எழுபது லிட்டர் பால் வருமானம் வந்துக்கிட்டே இருக்க மாதிரி ரெடி பண்ண போகிறேங்க. அடுத்து வந்து இப்போ நம்ம இந்த மாடு வந்து கன்று ஈன்றதுக்கு வந்து ஒரு ஒன் வீக் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட ரேட்டு எல்லாமே நான் வரக்கூடிய வியாழக்கிழமை எப்பயுமே மாட்டு பண்ணையோட வீடியோ வியாழக்கிழமை தருவேங்க. அந்த வீடியோவில் நான் இந்த மாட்டை பற்றி வந்து எவ்வளோ பால் சொன்னாங்க, எவ்வளோ பால் கறக்குது, இதோட ரேட் என்ன எல்லாமே வரக்கூடிய வாரங்கள் வியாழக்கிழமை வந்து நான் அப்லோட் பண்ணுறேங்க. அதே மாதிரிங்க நம்ம மாட்டுக்கு வந்து என்ன அடர் தீவனம் பயன்படுத்துகிறோம், பசுந்தீவனத்துக்காக நம்ம என்ன ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம், நம்ம பசுந்தீவனத்துக்காக என்ன நடவு பண்ணுறோம், உலர் தீவனம் நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், ஒரு மாட்டு பண்ணையில் தினசரி வேலைகள் எல்லாமே நம்ம வீடியோவாக வந்து வார வாரம் நான் வியாழக்கிழமை வந்து அப்லோட் பண்ணுறேங்க. அந்த வாரம் என்னுடைய பால் வருமானம் மற்றும் வந்து ஏதாவது ஒரு கான்செப்ட், அதாவது உலர் தீவனம், அடர் தீவனம், பசுந்தீவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கான்செப்டோட என்னோடய பால் வருமானம் மற்றும் வந்து அந்த கான்செப்டோட நான் அட்டாச் பண்ணிவிட்டு வாரம் வாரம் வியாழக்கிழமை வந்து நான் ஃபுல் வீடியோவாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேங்க. சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற எஃபர்ட் வந்து உங்களை வந்து சேருங்க. இது இன்டகிரேட்டிங் ஃபார்முங்க. ஆடு மாடு கோழி விவசாயம் எல்லாத்த பற்றி சேனலில் வந்து எல்லாத்த பற்றியும் சேனலில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவேங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.